வீடியோல எதுவும் பேசுறதுக்கு விருப்பம் இல்லை, இவ்வளவு நேரம் பார்த்தவங்களுக்கு நன்றி, நான் கிளம்புறேன், நீங்களும் கிளம்புங்க அப்படின்னு நான் சொன்னா உங்களுக்கு எவ்வளவு கோவம் வரும். அப்படிதான் அண்ணன் வந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவரை பத்தி பேச வேண்டாம் அப்படின்னு யோசிக்கிட்டே இருந்தேன். எதுக்கு அவரு சிலதெல்லாம் வந்து அவர் பண்ற விஷயங்கள்லாம் நம்மளுக்கு பிடிக்கல, மொரட்டு முட்டா கொடுத்துக்கிட்டு இருக்காரு. ஒரு பத்திரிகையாளர், ஊடகவியலாளர்னு சொல்லி நடுநிலையாளர்னு வந்து உட்காந்துட்டு ஒரு சார்பு நிலை எடுத்து பேசுறது வந்து நம்மளுக்கு அருவருப்பா இருக்கு. அதுவும் அவருடைய பாடி லாங்குவேஜ் எல்லாம் பேட்டியில உட்காந்துருக்கும் போது வித்தியாசமா இருக்கு, அதெல்லாம் வந்து பிடிக்கல, அது ஒரு மாதிரி இருக்குன்னு வச்சுங்களேன். வேண்டாம், அவர் நம்ம தவிர்த்துட்டு போவோம், அவர் அப்படிதான் அப்படின்னு தெரிஞ்சு போச்சு. என்ன தப்பு நடந்தாலும் தான் பக்கம் இருக்கிற தப்பை ஒத்துக்கவே மாட்டாரு. திமுக தான் வந்து எல்லாத்துக்கும் சிறந்ததுன்னு சொல்லுவாரு. திமுகவே எதை செஞ்சிருந்தாலும் அதை வந்து முட்டுக் கொடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு நபரா திமுகவின் அங்கமா மாறி போன அண்ணன் செந்தில்வேல் அவர் தான். நம்ம ஆக்சுவலா அண்ணன் கிட்ட வந்து ஒரு நல்ல விஷயம் வந்து நான் பார்த்தது என்ன அப்படின்னா, எல்லா டிபேட்ஸும் நம்ம அவரை தொடர்ந்து பார்ப்போம். ஒருத்தர் பேசும்போது குறுக்க பேச மாட்டாரு. குறுக்க பேசி இப்ப இந்த திமுக காரங்க என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம ஒரு பாயிண்டை வச்சுட்டோம், அவங்களை எங்கேயாவது லாக் பண்ணிட்டோம் அப்படின்னா பேசவே விடாம குறுக்க கத்திக்கிட்டே இருப்பாங்க. வாழ் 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 கத்துவாங்க. நான் பேசுறதும் கேட்காது, அவங்க பேசுறதும் கேட்காது, நான் சொல்ல வந்ததையும் மறந்துடுவேன், வேற ஏதாவது டாபிக் டைவர்ட் பண்ணி அப்படியே கேள்வியை மாத்தி கொண்டு போயிருவாங்க. இதுதான் வந்து வழக்கமா பண்ணுவாங்க. அதை வந்து எப்பவுமே செந்தில் பண்ண மாட்டாரு. அவர் மேல வந்து அந்த மதிப்பு இருக்குது எப்பவுமே. ஆனா வேற ஒண்ணு பண்ணுவாரு, உட்காந்துக்கிட்டே உள்ள வந்து பாடி லாங்குவேஜ் அப்படியே வந்து அங்க இருக்கிறவங்கள டென்ஷன் பண்ணுவாரு. அந்த மாதிரி ஒரு பாடி லாங்குவேஜ் வச்சு ஒரு நக்கல் பண்ணி எதிரில் இருக்கிறவங்கள வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணி, சோ அந்த கெஸ்ட்டுங்கெல்லாம் ஒரு மாதிரி பண்ணி இவர் தான் அப்படியே அறிவு கொழுந்து மாதிரியும் மற்றவங்களாம் வந்து அறிவை கழட்டி இங்க அயன் பாக்ஸ் உள்ள போட்டு வச்சுட்டு வந்த மாதிரியும் அண்ணன் வந்து பேசுவாப்ல. அதுதான் வந்து அவர் பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்தையும் பண்ணிடுவாரு. அவர் குறுக்க பேசணுன்ற அவசியம் இல்லை, பாடி லாங்குவேஜ்ல எல்லாத்தையும் மாத்திடுவாரு. அதுதான் கொஞ்சம் இரிட்டேட்டா இருக்கும். மற்றபடி அண்ணன் வந்து குறுக்கெல்லாம் பேச மாட்டாரு, மற்றவங்க டிஸ்ட்ராக்ட் பண்ற மாதிரி இந்த மாதிரி பண்ணுவாப்ல. ஆனா இப்போ தந்தி டிவில போன வாரத்துல ஒரு டிபேட் ஷோ வந்தது. அந்த டிபேட் ஷோல அதிமுக சார்பில் ஒருத்தர், திமுக இருந்து ஒரு எம்எல்ஏ, தமிழ்நாடு இளைஞர் கட்சியினுடைய மாநில துணைத் தலைவர் திரு காமேஷ் கலந்துட்டு இருந்தாரு. செந்தில்வேல் அண்ணனும் கலந்துட்டு இருந்தாரு. பேட்டி தொடங்கி மூணு பேரும் பேசி முடிச்சு நான்காவதாக செந்தில்வேல் அண்ணன் கிட்ட வந்தது. ஒருவேளை அந்த ஈகோவா என்னன்னு தெரியல, நான் மூணு பேர் பேசுங்க அப்புறம் நாலாவதா பேசணுமா அந்த ஈகோவான்னு தெரியல, மேபி அண்ணன் தான் கிளாரிஃபை பண்ணோம். கோவப்பட்டு இல்ல கார்கே, நான் வந்து இதுல கலந்துக்க விருப்பம் இல்ல, நான் தொடர விரும்பல, நான் வந்து கிளம்புறேன், மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டு என்னன்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நான் ஏதோ வயிற்று கலக்கிடுச்சா என்னன்னு தெரியல அப்படின்ட்டு. என்னப்பா அவர் தெளிவா சொல்லிட்டு தானே போறாரு, என்னப்பா வயிறு கலக்கிச்சான்னு கேட்கிற, ஈகோவான்னு கேட்கிற அப்படின்னா, இவரும் பலருக்கு இந்த மாதிரி உள்நோக்கம் எல்லாம் கற்பிச்சு நிறைய பேசியிருக்காப்ல. இவர் என்ன சொல்லுவாருன்னா, தனி மனித தாக்கல் நான் எப்பவுமே பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்கள் வந்து உள்ள சொல்லி விடுவார். நான் பண்ண மாட்டேன், ஆனா வந்து இது சொல்லிதான் ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்லிடுவாப்ல. அது மட்டும் இல்ல, ஆதாரங்களோட தான் பேசுவோம், ஆதாரங்களோட தான் பேசுவோம், எல்லா வீடியோலையும் ஆதாரங்கள் ஆதாரங்கள் ஒரு ஆத்தையே ஒரு 1000 முறை பேசுவாரு. ஆனா கடைசி வரைக்கும் ஆதாரத்தை கொடுக்க மாட்டார். நம்மளும் எங்கெங்க ஆதாரம் அப்படின்னா, நானும் அத்தனை ஆதாரம் கொடுத்தேனப்பா, என்ன நான் வாயில இருந்து சொன்னாலும் ஆதாரம் தான் ஆதாரம்னு. அந்த மாதிரி ஆதாரத்தோட பேசக்கூடிய ஒரு நபர் தான். என்னன்னா இந்த டிபேட் வந்து ஒரு டிஃப்ரெண்டா போச்சு. அப்பவே நான் சொன்னேன், காமேஷனா சொன்னேன், காமேஷனா அவர் வெளியே போயிட்டாரு என்னன்னு தெரியல, பாவம் ஏதாவது நம்ம ஏதாவது தப்பா பேசிட்டுமா நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அண்ணன் வந்து கண்டென்ட் எடுத்துட்டாப்ல, இந்த கண்டென்ட்டை வச்சு தந்தி டிவி ஓட்டும், அதே கண்டென்ட்டை வச்சு அண்ணனும் அவருடைய சேனல்ல வச்சு ஓட்டுவாரு, இதுதான் கண்டென்ட் இருக்கிறதுக்காக இன்னைக்கு ஒரு ஸ்கிரிப்ட் பண்ணி அண்ணன் வெளியேறிட்டார், வேற ஒண்ணும் இல்ல. திரும்ப என்ன தந்தி டிவி வந்து சேர்த்துக்க மாட்டாங்களா, இல்ல இவர் தான் திரும்ப தந்தி டிவி வரமாட்டாரா, இல்ல விஜய் டாபிக் எடுத்தா நான் பேசவே மாட்டேன் இதுக்கப்புறம் என்னை விட்டுருங்க அப்படின்னு சொல்ல போறாங்களா, ஒண்ணும் கிடையாது. இதுக்காகலாம் ஒரு கோச்சிங் மட்டும் நீங்க ஃபீல் பண்ணாதீங்க, அண்ணன் வந்து கண்டென்ட் எடுத்துட்டாப்ல, இந்த கண்டென்ட் எடுத்துட்டு போய் நீங்க நைட்டே வீடியோ போட்டு வரேன், மறுநாள் தான் வீடியோ போட்டார், மேபி அன்னைக்கு எடுத்து மறுநாள் போட்டுருவாருன்னு நினைக்கிறேன்.
வெளியேறினேன். அதை கட் பண்ணி என்னுடைய சமூக வலைதளங்களையும் பகிர்ந்திருக்கிறேன். நான் இங்க டிஸ்கிரிப்ஷன்லயும் கொடுக்குறேன், வாய்ப்பு இருக்கிறவங்க பாருங்க. ஏன் ஒரு விவாத நிகழ்ச்சியிலிருந்து வெளியேறினேன் அப்படிங்கிறத இங்க சொல்லணும்னு கடமைப்பட்டிருக்கேன். என்ன நடந்துச்சு தந்தி டிவி விவாதத்தில், ஏன் நான் வந்து வெளியேறினேன் அப்படிங்கிற
அதுதான் ஏன் நான் இந்த விவாத மேடையிலிருந்து வெளியேறினேன் அப்படின்னு தண்ணியில விளக்கம் கொடுக்குற மாதிரி அண்ணன் பேசியிருக்காப்ல. அண்ணன் கிட்ட வந்து நிறைய கேள்விகள் இருக்கு. நம்ம ஒன்னொன்னா போவோம். அண்ணன் பேசுறது கொஞ்சம் கொஞ்சமா போவோம், கொஞ்சம் டீப்பா தான் போவோம். அண்ணனை பத்தி கொஞ்சம் இந்த வீடியோக்கு ஒரு பதில் கொடுக்குற மாதிரி இது வீடியோ இருக்கட்டும் அப்படின்னு தான் பொறுமையா பேசிக்கிட்டு இருக்கேன். ஒன்றும் பிரச்சனை இல்லை. விருப்பம் இருக்கிறவங்க தொடர்ந்து கடைசி வரைக்கும் பாருங்க, நல்லா என்டர்டைன்மெண்ட் இருக்கும். இல்ல அப்படின்னா நீங்க இந்த ஸ்கிப் பண்ணிட்டு போகலாம். நம்ம வற்புறுத்துற கேரக்டர் இல்ல. ஸோ
நீங்க இப்ப சமூக வலைதளங்கள்ல 2-3 நாளா ஒரு வாரமாக நீங்க பாத்தீங்க சில பதிவுகள், எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பேசி புரிய வைத்து விட முடியும் என்று நம்பாதீர்கள், எதிரே இருப்பது தவெக காரணம் கூட இருக்கலாம் அப்படின்னு போட்டிருப்பாங்க, பாத்தீங்களா? இப்ப அந்த
அண்ணன் வந்து மீம் எல்லாம் பார்த்துட்டு இந்த மீம்ஸ் எல்லாம் வரும்ல, மீம்ஸ் எல்லாம் போட்டு இதெல்லாம் சிரிச்சுக்குவாங்களா, அந்த மாதிரி இந்த மீம்ஸ் எல்லாம் பார்த்துட்டு அண்ணன் வந்து நிறைய பேசுவாப்ல. அப்படிதான் அவன் சொல்றாரு. ஏதோ ஒரு மீம் பார்த்தாராம், எல்லாவற்றையும் எல்லோரிடமும் பேசி புரிய வைத்து விட முடியும் அப்படின்று நம்பாதீர்கள், எதிரில் இருக்கிறவர்கள் தாவைக்கானராக கூட இருக்கலாம் அப்படின்னு அண்ணன் சொல்றப்பல. அந்த மீம் ஆரம்பிச்சதே வந்து தவெக பசங்க தான். எதிரில் இருக்கிறவன் திமுக காரன் தான், அவங்ககிட்ட வாதமே பண்ணாதடா, என்ன பண்ணாலும் முட்டு கொடுத்து உருட்ட ஆரம்பிச்சிருவான், அதனால அவங்ககிட்ட பண்ணாதடா இந்த பக்கம் ஆரம்பிச்ச மீம் தான். மீம் அப்படியே காப்பி பண்ணி அந்த பக்கம் திமுக தவெக பேர் மாற்றம் தானே, அதை மட்டும் மாத்திட்டு அண்ணன் இப்படிலாம் தெரியல மீம் பத்தி மீம் வச்சு பேசுற அளவுக்கு தானே அண்ணன் அனுபவம் புரியல.
லிஸ்ட்ல அதிமுக சேர்ந்திருக்குது. எடப்பாடி பழனிசாமி தவெக காரங்களை விட அதிகமா யாரும் ஆதரிக்க ஆரம்பிச்சிட்டாரு, தாவேகாவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு. ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ அந்த விவாதங்கள்ல நான் நெறியாளராகவும் நீண்ட பல ஆண்டுகள் இருந்திருக்கிறேன், பங்கேற்பாளராகவும் பங்கேற்று வருகிறேன். தொடர்ச்சியாக என்னுடைய விவாதங்களை பார்ப்பவர்களுக்கு தெரியும், யாரையும் தனிப்பட்ட முறையில் தாக்கி பேசுவதில்லை, அநாகரிகமாக பேசுவதில்லை. எடப்பாடி பழனிசாமி தாவேகாவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் இருக்கட்டும். அநாகரிகமாக பேசுவதில்லை, தாவேகாவுக்கு முட்டு கொடுத்துட்டு இருக்காரு, ஒரு பக்கம் இருக்கட்டும்.
தனி மனித தாக்குதல் எப்பவும் பண்ணவே மாட்டேன், மரியாதை குறைவாக பேசவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முன்னாள் முதல்வர் எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை பார்த்து தாவேகாவினரை விட இவர் அதிகமா முட்டு கொடுக்குறாரு, அண்ணன் கொடுக்குறாரு. இந்த வார்த்தைகள்லாம் என்னென்ன, ஒரு சீனியர் ஜேர்னலிஸ்ட் நீங்க, எத்தனை வருஷமா நெறியாளரா இருந்திருக்கீங்க, எத்தனை வருஷமா நீங்க வந்து இருந்திருக்கீங்க, இப்படி எல்லாம் பேசலாமா? ஒரு முன்னாள் முதல்வர் கொஞ்சமா மரியாதை கொடுக்கலாமா? இங்க சிஎம் சார் அப்படின்னு சொன்னாலே அப்படியே பத்தி எரியுறீங்க, முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் பேர் சொன்னாலே எரியுறீங்க, அங்கிள்னு சொன்னா உடனே வந்து விஜய் அண்ணா அவருடைய தாயாரெல்லாம் இழுத்து விவாத மேடையில கொண்டு வரீங்க. இதெல்லாம் தனி மனித தாக்குதல் இல்லையானே? எப்படி நாங்க வந்து குத்திட்டு அப்புறம் சாரி சொன்னா பரவாயில்லையா? அப்படிதான் நீங்க பேசிட்டு இல்லைங்க அது நான் அப்படி சொல்ல வரல அப்படின்னு நீங்க வந்து வேற மாதிரி மாத்துவீங்க. இந்த உருட்டெல்லாம் நான் பாத்திருக்கேன். அண்ணன் கிட்ட வந்து இதெல்லாம் நம்ம கத்துக்கணும். நம்ம வந்து அண்ணன் மாதிரி எப்படி வந்து பொறுப்பா டேட்டா எடுத்து வச்சு பட்டியல் போட்டு அப்படியே போய் சொல்லணும் அப்படின்றத கத்துக்கணும்.
முதலமைச்சர் ரொம்ப தெளிவா சொல்றாரு, எந்த ஒரு கட்சி தலைவரும் தன்னுடைய தொண்டன் சாக வேண்டும் என்று விரும்ப மாட்டான். அவர் விஜயும் குறை சொல்லல, இது ஒரு விபத்து. ஆனா அந்த விபத்திற்கு காரணம் யார்? விபத்து தான். விபத்துக்கு எதுங்க காரணம்? நீங்க தாமதமாக வந்தது ஒரு காரணம், தண்ணீர் கொடுக்காத ஒரு காரணம், நீண்ட நேரம் மக்கள் வெயில இருந்தது ஒரு காரணம், பேருந்து குறிப்பிட்ட இடத்துல நிறுத்தாம முன்னாடி போனது, பல காரணங்கள் இருக்கு.
அடுத்து பாத்தீங்கல்ல, முதல்வர் வந்து ரொம்ப பெருந்தன்மையா சொன்னாராம், எந்த கட்சி தலைவனும் தன் கட்சியுடைய தொண்டர்கள் சாகணும்னு விரும்ப மாட்டாங்க, இது எதர்ச்சியா நடந்தது, இதை வந்து யாரும் வதந்தி கலப்பாதீங்க, யாரும் வந்து இதை அவதூறு பேசாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டார்ல. ஆனா இந்த விபத்து நடந்ததுக்கு காரணம் என்ன, அதற்கு யார் பொறுப்பேற்கணும் அப்படின்னு ஒரு காரணம் அண்ணன் சொல்றாப்ல. அது எப்படி தெரியுமா இருக்கு, நீங்க லேட்டா வந்தீங்க அதனாலதான் விபத்தாச்சு, நீங்க தண்ணி கொடுக்கல அதனாலதான் விபத்தாச்சு, நீங்க வண்டியை வந்து நிறுத்தி பேச சொன்னாங்க அந்த இடத்துல நிறுத்தி பேசல அதனாலதான் விபத்தாச்சு இப்படின்னு அண்ணன் வந்து ஏதோ ஒரு சைடு மட்டும் பேசிக்கிட்டு இருக்காரு. அண்ணன் நடுநிலை தானே, நடுநிலை நக்கி அப்படியே வந்து இன்னொரு சைடும் சேர்த்து பேசினாதான் நடுநிலை. நீங்க எப்படி ஒரு சைடுல இருக்கிறத மட்டும் பேசுறீங்க? இதுக்கு ஒரு உதாரணம் சொன்னார் பாருங்க.
இப்ப பைக்ல ஒருத்தர் போறாரு, ட்ரிபிள்ஸ் போறான்னு வச்சுக்கோங்க. பைக்ல ட்ரிபிள்ஸ் போறா, ஹெல்மெட்டும் போடல, சரியா? ஹெல்மெட் போடல, பைக்ல ட்ரிபிள்ஸ் ராங் ரூட்ல வேற போறான்னு வச்சுக்கோங்க. போய் விழுந்து செத்துட்டான். இப்போ இது கொலையா சதியா விபத்தா? விபத்து. இந்த விபத்துக்கு யார் காரணம்? ஹெல்மெட் போடாம ராங் ரூட்ல ட்ரிபிள்ஸ் போனான்னு காரணம் நான் சொல்றேன். சொன்னதுனாலே அவன் சதி செஞ்சான்னு அர்த்தம் இல்ல, அவனுடைய முட்டாள்தனத்தால இந்த விபத்து ஏற்படுதுன்னு அர்த்தம். புரியுதா? விளங்குதா? இப்ப நீ அவன்கிட்ட போயிட்டு இருக்கணுங்க, ஹெல்மெட் போடாம போனா ராங் ரூட்ல போனா எதுக்கு வந்து அடிச்சுமா வண்டி அப்படிங்கிற மாதிரி நீங்க கேக்குறது.
கதையை கூட ஒன் சைடா தான் சொல்லுவீங்களா, அதுவும் உங்க சைட்ல இருக்கிறத சொல்லவே மாட்டீங்களா? லெட்டர்ல அவர் கொடுத்த டைமிங் என்ன, அவர் அங்க வந்த டைமிங் என்ன, நீங்க லேட்டுன்னு சொல்றதே பொய். ஆரம்பத்துல இருந்து இந்த பொய்யை சொல்லி சொல்லி பழகிட்டீங்க. இப்ப உச்சநீதிமன்றத்துல இந்த லேட்டுலாம் சொல்லாதீங்க, இது லேட் கிடையாது, அவர் குறிப்பிட்ட டைம்ல தான் கரெக்டா தான் வந்திருக்காரு அப்படின்னு சொன்ன பிறகும் நீங்க அதே போய் உருட்டீங்கன்னா உங்களுக்கு உருட்டி உருட்டி பழகிடுச்சுன்னு அர்த்தம். அடுத்து தண்ணி கொடுக்கலன்னு, ஏங்க லோடு லோட தண்ணி இறக்கி கொடுத்துருக்காங்க, ஓகேவா? காலையில இருந்து அங்க தண்ணி சப்ளை போயிருக்கு. ஒரு கட்டத்துக்கு மேல கூட்டத்தை கண்ட்ரோல் பண்ண முடியல, யாராலையுமே கண்ட்ரோல் பண்ண முடியல. போலீஸ்காரங்க அங்க இல்லவே இல்லை, காவல்துறையினால அங்க இருந்து கண்ட்ரோல் பண்ணியிருக்கணும். அதை நீங்க பண்ணல. அங்க இருந்த காவல்துறையினர் எத்தனை பேரு, எங்கெங்க யாராவது டியூட்டி போட்டீங்க, இந்த டீட்டெயில் எல்லாம் சிபிஐல கேட்பாங்கல்ல, சிபிஐல கொடுப்பீங்கல்ல, அப்ப பார்க்கலாம் என்னென்ன நடக்க போகுது, என்னென்ன ஆதாரங்கள் வரப்போகுது, பொறுத்து வந்து பார்ப்போம். தப்பு யார் மேல அப்படின்னு, யார் மேல தப்பு வந்து உதய நீதிமன்றம் சொன்னாலும் ஏத்துக்கு தான் வேணும். அது ஒண்ணும் வந்து மாற்றுக்கிறதே கிடையாது. சொல்லட்டும், தவறு இருந்தால் யாரை வேணாலும் திருத்தி தான் ஆகணும். அதுக்காக என் சைட்ல நீ தவறே சொல்லக்கூடாதுன்னு ஒருத்தரை வந்து போட்டு நசுக்கிறீங்க தெரியுங்களா? அதுதான் பாசிசம் அப்படின்னு சொல்லுவாங்க. உங்களுக்கு அது அர்த்தம் தெரியுமா தெரியலீங்க.